கருப்பு ஜூலை நினைவேந்தல் தொடர்பில் விடுக்கப்பட்ட அழைப்பு. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் கட்சிகளின் ஆதரவை பெற சஜித் முயற்சி. மதுபான சாலைகளை திறப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை, பந்துல உறுதி. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பை வரவேற்கின்றோம், ஜூலி சங் தெரிவிப்பு. தமிழர் பெருந்தோட்டங்களை நவீனமயப்படுத்தும் வரைபடத்தை வெளியிட்ட ரணில் விக்ரமசிங்க. மஹிந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க, பிரதமராக நாமல். எத்தகைய தடைகள் வந்தாலும் நீதி நடவடிக்கைகள் தொடரும், டிரானலஸ் அறிவிப்பு. வடக்கில் உள்ள பட்டதாரிகளுக்கு ஆளுநர் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளர் குறித்து சுமந்திரன் முடிவு.
தொடர்பான விரிவான செய்திகள். கருப்பு ஜூலை நினைவேந்தல் தொடர்பில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெறவுள்ள நிகழ்வில் பங்கேற்க யாழ்ப்பாணம் வர்த்தக சங்க தலைவர் ஜெயசேகரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு மாறாத வடுவாக நிலைத்து நிற்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஜூலை இனக்கலவரம் அந்த காலகட்டத்திலே தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. உயிரிழப்புகள், பொருளாதார இழப்புகள், இடம்பெயர்வுகள், இப்படி பல இன்னல்களை தாங்கி நின்ற அந்த கருப்பு ஜூலை ஆகிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற நிகழ்வு தொடர்பான ஒரு நினைவேந்தலும் பொதுக்கூட்டமும், அதாவது இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணி அளவில் யாழ் நகரிலே அமைந்துள்ள தந்தை செல்வா நினைவு அரங்கிலே நடைபெற உள்ளது. இதிலே அரசியல் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், நலன் விரும்பிகள், இதிலே ஆர்வமுள்ள எல்லோரையும் இதிலே கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். இதை வந்து யாழ் வணிகர் கழகத்துடன் இணைந்து பொது அமைப்புகள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆகையால் இந்த நிகழ்வு நாங்கள் ஒரு கட்டாயம் நிகழ்வு நினைவு கூறப்பட வேண்டிய ஒன்று. அந்த காலகட்டத்திலே இருந்த அரசியல் கைதிகளும் பல பேர் அந்த நேரம் கொல்லப்பட்டார்கள். இப்படி பல இன்னல்கள் அந்த நேரம் தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டது. இதை நாங்கள் கட்டாயம் நினைவு கூற வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையிலே இருக்கின்றோம். ஆகையால் மக்கள் எல்லோரும் இதிலே அணிதிரந்து வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்களுள் பெரும்பான்மையானவர்கள் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இதற்கு முன்னரும் ஜனாதிபதி தேர்தல்களின் போது தமிழ் பொது வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்களால் குறிப்பிட்டு கூறும் அளவுக்கு வாக்குகளை பெற முடியாமல் போனது. சஜித் பிரேமதாசா அனைத்து இன மக்களாலும் ஏற்கப்படும் தலைவர். எனவே வடக்கு கிழக்கு மக்கள் கடந்த முறை போல் இம்முறையும் அவருக்கு பேராதரவு வழங்குவார்கள் என்பது உறுதி. தமிழ் கட்சிகளிடம் ஆதரவு பெறுவது தொடர்பில் எமது தலைவரே நேரடி பேச்சில் இறங்கியுள்ளார். தற்போதும் அந்த பேச்சுக்கள் தொடர்கின்றது என தெரிவித்துள்ளார்.
ஹோமகம பிரதேச செயலாளரின் எதிர்ப்புக்கு மத்தியில் ஹோமகம பிடிப்பன பகுதியில் திறக்கப்பட்ட இரண்டு புதிய மதுபான சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
லட்சக்கணக்கான மக்கள் வருகை தந்த கோமாகம பிடிபன பிரதேசத்தில் பொசன் வலயம் நிறைவடைந்ததன் பின்னர் அண்மையில் இரண்டு மதுபான சாலைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். பிடிபன கண்டியில் அண்மையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடாத்தப்பட்டதாகவும் அதன் காரணமாக ஆரம்பிக்கப்பட்ட இரண்டு மதுபான சாலைகளும் நேற்றுடன் மூடப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கோமாகம அபிவிருத்தி குழுவின் தலைவராக இருக்கும் வரை மதுபான சாலைகளை திறப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை என பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பை வரவேற்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார்.
அதன்படி இலங்கை பிரஜைகளுக்கு அவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்க அதிகாரமளிக்கும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஜனநாயகத்துக்கான நீண்டகால உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்தும் தேர்தல் ஆணையத்தின் செப்டம்பர் இருபத்தொன்று ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பை நாங்கள் வரவேற்கின்றோம் என்றும் இலங்கை குடிமக்களை தீர்மானிக்க அதிகாரம் அளிக்கும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் காலாவதியாகியுள்ள பெருந்தோட்டத்துறையை நவீன மற்றும் செழிப்பான விவசாய வணிகமாக மாற்றுவதற்கான வரைபடத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெளியிட்டுள்ளார்.
இந்த மூலோபாயத்தின் முக்கிய தூண்களில் காலனித்துவ காலத்தின் லைன் ரூம் வரிசை வீடுகள் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் தோட்ட நிறுவனத்துக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே சாத்தியமான வருவாய் பகிர்வு மாதிரி என்பன உள்ளடக்கப்பட்டுள்ளன. எங்களுக்கு தோட்டங்கள் தேவையில்லை என்று நான் நினைக்கின்றேன். எங்களுக்கு ஒரு செழிப்பான விவசாய வணிகம், நிறைய நிலம் வைத்திருப்பவர்கள் மற்றும் ஒரு பெரிய நிர்வாக நிறுவனம் தேவை. அதிலிருந்து அதிக வருமானம் கிடைக்கும். இதற்காக நாங்கள் உள்ளே இருந்து சீர்திருத்தங்களை ஆரம்பிக்கப் போகின்றோம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று கொழும்பில் சர்வதேச தேயிலை மாநாட்டில் உரையாற்றும் போது தெரிவித்தார். இதன்படி எல்லா லைன் அறைகள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை அரசாங்கத்துக்கு பொறுப்பெடுத்து அவற்றை கிராமங்களாக வர்த்தமானியில் பிரசுரிக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த லைன் ரூம் கலாச்சாரம் நுவரேலியாவில் உள்ள பல பரிமாண வறுமை குறிகாட்டிகளின் உயர் வீதத்துக்கு காரணமாக அமைந்துள்ளது. அத்துடன் வடக்கு மாகாணத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை விட இது அதிகமாக உள்ளது என ரணில் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளராக தொழிலதிபர் தம்மிக பெரேராவை எதிர்வரும் திங்கட்கிழமை பரிந்துரைக்கும் என ராஜபக்சவின் விசுவாசியும் முன்னாள் ராஜேந்திரியுமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
அத்துடன் பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கத்தில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச பிரதமராக நியமிக்கப்படுவார் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இது தொடர்பாக கட்சியின் உத்தியோகபூர்வ தகவல்கள் எவையும் இதுவரை வெளியாகவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தோராம் தேதியன்று இலங்கையில் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடைபெறும் என இலங்கை தேர்தல் ஆணையகம் நேற்று அறிவித்தது. அத்துடன் தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியன்று ஏற்றுக்கொள்ளப்படும் என இலங்கை தேர்தல் ஆணையகம் வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டது. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினேழு நிறைவடைகிறது. அத்துடன் பதவியில் இருக்கும் ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு ஒரு மாதத்துக்கு குறையாமலும் இரண்டு மாதங்களுக்கு முன்னரும் தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற விதியின் அடிப்படையில் இந்த தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
பிரமிட் திட்டத்தின் ஊடாக வெள்ளப்பட்டை செடி வளர்ப்பினால் பெருந்தொகை லாபத்தை பெற்றுக் கொள்ளலாம் என கூறி மக்களை ஏமாற்றி நூற்று ஐம்பது கோடி ரூபாவிற்கும் அதிகமான பாரிய தொகை மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குருநாகல் நகரை மையமாக கொண்டு நாடளாவிய ரீதியில் பதினையாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த மோசடியில் சிக்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் முதலீடு செய்த பணத்தை மீளப்பெற முடியாமல் அனாதரவாக இருப்பதாக கூறப்படுகிறது. பல்வேறு துறைகளை சேர்ந்தவர்களை ஈடுபடுத்தி குறித்த பகுதியில் வெள்ளப்பட்டை செடி வளர்க்கும் திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக விளம்பரம் செய்து இந்த மோசடி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒரு வெள்ளப்பட்டை செடிக்கு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து பிரமிட் திட்டம் என்று தெரியாமல் பணத்தை முதலீடு செய்ததாக ஏமாற்றப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். பணத்தை முதலீடு செய்த முன்னூறு நாட்களில் முழு தொகை வழங்கப்படும் என்று குறைந்த தொகையாக முப்பதாயிரம் ரூபாய்க்கு நாளொன்றுக்கு இருநூறு ரூபாய் செலுத்துவதென்ற அடிப்படையில் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. குருநாகல் தலைமையக போலீஸ், இலங்கை மத்திய வங்கி மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றிலும் இந்த மோசடி தொடர்பில் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் மா அதிபர் பதவியில் இல்லாவிட்டாலும் நீதி திட்டம் நிறுத்தப்படாது என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவர் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளாரா என வினவிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் குற்றவாளிகளுக்கு எதிரான நீதி நடவடிக்கைகள் எத்தகைய தடைகள் வந்தாலும் தடுக்கப்படாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீதி நடவடிக்கைகளின் கீழ் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரர்களை காப்பாற்றவும் கைதுகளை தடுக்கவும் பலர் முயற்சித்ததாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தில் உள்ள வேலையற்ற பட்டதாரிகள் மற்றும் டிப்ளோமாதாரிகளுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக தெளிவூட்டும் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் காணப்படுகின்ற வேலையற்ற பட்டதாரிகள் மற்றும் டிப்ளோமாதாரிகளுக்கு வடமாகாண சபையில் காணப்படுகின்ற வெற்றிடங்களுக்கு நியமிக்கும் அதிகாரத்தை அமைச்சரவை ஆளுநர்களுக்கு வழங்கியுள்ளது. எனவே அந்த தேவையினை நாம் அடையாளம் கண்டு அதற்கான முறையான அதிகாரத்தை திரைசேரியிடமிருந்து பெற்றதன் பின்னர் இத்திட்டம் முன்னெடுக்கப்படும். தற்போது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையினால் அதற்கான விசேட அனுமதியை தேர்தல் ஆணையகத்திடம் பெற்றுக்கொண்ட பின்னரே நியமனங்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்த கட்டமாக வடமாகாணத்தில் காணப்படும் வேலையற்ற இளைஞர் யுவதிகளுக்கு பாரிய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் ஜனாதிபதியின் விசேட உத்தரவின் பேரில் மூன்று விசேட பொருளாதார மையங்களை அமைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. காங்கேசன்துறை, கிளிநொச்சி, மாங்குளம் ஆகிய பகுதிகளில் விசேட பொருளாதார மையங்கள் அமைக்கப்பட உள்ளன. இதனூடாக வேலையற்ற இளைஞர் யுவதிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்களுடனான வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும். எனவே இளைஞர் யுவதிகள் அதனை பெற்றுக்கொள்வதற்கான தொழில்நுட்ப கல்வியையும் அறிவையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் ஆதரவினை தெரிவிக்கப் போவதில்லை என இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளர் என்பவர் ஒரு சமூகத்தை மாத்திரம் பிரதிநிதித்துவப்படுத்துபவராக இருக்கக்கூடாது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளரும் சகல சமூகத்தினருக்காகவும் முன்னிலையாக வேண்டும். இதன் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை ஆதரிக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய இளம் சிறார் மத்தியில் சதுப்பு நில காடுகளை பேணலின் அவசியத்தை எடுத்துக்காட்டும் வகையில் நிகழ்நிலை வினாடி வினா போட்டியொன்றை நடாத்தி அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
இந்த நிகழ்வு வட்டு இந்து கல்லூரி சோமசுந்தர புலவர் அரங்கில் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வை கடற்கரையோர சூழல் பாதுகாப்பு அதிகார சபையும் கிளீன் ஓசன் போர்சஸ் மற்றும் எதிர்காலத்துக்கான சுற்றுச்சூழல் கழகமும் இணைந்து நடாத்தியது. இந்த நிகழ்வில் பிரபல உயிரியல் ஆசான் எஸ் பி குணசீலனும் கடற்கரையோர சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் அதிகாரி சதீஷ் அவர்களும் கிளீன் ஓசன் போர்சஸ் மற்றும் எதிர்காலத்துக்கான சுற்றுச்சூழல் கழகம் சார்பில் மனோகரன் சசிகரனும் கலந்து சிறப்பித்தனர். நிகழ்வில் குடாநாட்டின் பல்வேறு பாகங்களிலிருந்தும் அதிக மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டதை அவதானிக்க முடிந்தது. கிழக்கு மாகாணத்திலிருந்து பங்கு பற்றி வெற்றியாளர்களாக தெரிவு செய்த மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு எதிர்வரும் வாரங்களில் இடம்பெறும் என நிகழ்வு ஏற்பாட்டுக் குழுவினர் தெரிவித்துள்ளனர்.
தேசபந்து தென்னகோன் எதிர்காலத்தில் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றினால் அது தொடர்பில் தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பதில் பொலிஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பில் பிரதமர் தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.